வயலில் இன்றைக்கி தான் நாற்று பறிச்சிருக்கிறாங்க. நாளைக்கு நடுவாங்க. பறித்து எப்படி அழகாக கட்டி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். பக்கத்து வயல்லாம் நட்டுட்டாங்க. கிராமம் எவ்வளோ அழகாக காத்தோட்டமாக நல்லா இருக்குது. நாற்று பறித்து எவ்வளோ அழகாக கட்டி கட்டி வச்சுருக்காங்க. நாளைக்கு வந்து தான் எடுக்கணும் நடும்போது. நாற்று நடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள் வயல். பண்ணை மரங்களும் சுற்றி பண்ணை மரமும் பச்சை பச்சேர்ந்து நெல் போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். நல்லா அழகான இயற்கை காற்று, கிராமத்தில் ஒரு அழகு. பஸ்ஸு போகுது. சூரியன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. சுற்றி இந்த பண்ணை மரங்களும் பச்சை பசேல்னு நெல் வயலும் தான் இருக்குது. வாங்க, யானை நெருஞ்சின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான். இது மூலிகை செடி. இதெல்லாம் இந்த பக்கம் நிறையா இருக்குது. இதுதான் அம்மா பச்சரிசிம்பாங்க. இது வந்து இந்த பருவுக்கெல்லாம் கூட இதில் பாலை எடுத்து வச்சோம்னாக்கா பருவெலாம் கொட்டிடும். மூக்குத்தி பூம்பாங்க. எல்லாமே அழகாக இருக்குது. யானை நெறி கிராமத்தில் எவ்வளோ நிறைய இருக்குது பாருங்க. இது நெத்த சுருட்டி இலைம்பாங்க. இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லா கேட்கும். இதை பறித்து தோசையாக சுட்டு சாப்பிடுவாங்க அரைச்சி.